தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். காலை கண் விழித்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரையிலும் இறைவன் நம்மை ஆசிர்வதித்திருக்கின்றார், அரவணைத்திருக்கின்றார், அவரது திருவுளத்தின்படி நம்மை வழி நடத்தியிருக்கின்றார். சிறப்பாக இந்த 2024ஆம் ஆண்டின் முதல் வெள்ளிக்கிழமையில், தலை வெள்ளிக்கிழமையில் நாம் காலடி எடுத்து வைக்க இந்த நாள் முழுவதும் இயேசுவின் திரு இருதய நிழலிலே நாம் ஒன்றிணைய இறைவன் நமக்கு அனைத்து விதமான நன்மைத்தனங்களால் நம்மை ஆசீர்வதித்து பேணி பராமரித்து வந்திருக்கின்றார். அத்தகைய இறைவனின் இரக்கத்திற்கு, இறைவனின் இதயத்திற்கு நாம் நன்றி கூறுவோம். இந்த வேளையில் அவரது கருணையினால் நம்மை ஆசீர்வதித்தார். அவரது இதயத்திலே நம் ஒவ்வொருவரையும் பொறித்து வைத்து அவரது இதயத்திலே நம்மை தாங்கி வழிநடத்தி வந்தார். அவரது ஆணி ஈட்டி பாய்ந்த அந்த இரத்தத்திலே தண்ணீரின் வழியாக நம்மை சுத்திகரித்துள்ளார். பாவங்களிலிருந்து, கட்டுங்களிலிருந்து, சாவங்களிலிருந்து என அனைத்திலும் நம்மை விடுவித்து வந்திருக்கின்றார். எனவே இந்த நேரத்திலே நாம் அவரை வாழ்த்துவோம். இயேசுவின் திரு இருதய நிழலிலே நம்மை முழுவதையுமாய், இந்த நாள் முழுவதையுமாய் ஒப்பு கொடுத்தோம். இந்த இரவு வேளையிலும் கூட அவரது திரு இருதயத்திலிருந்து வழிந்தோடிய அந்த திரு ரத்தம், திரு தண்ணீர் நம்மை இந்த அகிலத்தை முழுவதும் பாதுகாக்க வேண்டுமாய், அர்ச்சிக்க வேண்டுமாய், வழி நடத்த வேண்டுமாய் நாம் ஒப்பு கொடுத்து இந்த இரவு அர்ப்பண செபத்தில் ஈடுபடுவோம். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 51, இறை திருவசனம் 12. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார். இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினிமயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சிநேக அக்கினிமயமே. தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே.
மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மணுமகனாய் பிறந்தாய். மனிதரை மோட்ச கதியிலே சேர்க்க மணுமகனாய் பிறந்தாய். மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபழி மேற்றுமந்தாயா. மகிமை பிரதாப கடவுளானாலும் மாபலி மேற்றுமந்தாய். இயேசுவின் மதுர திரு இருதயமே, ஸ்நேக அக்கினிமயமே, உன் திரு ரத்தம் ஒரு துளி முதலாய் உனக்கென வைத்தாயோ. ஓய்வில்லா அன்பால் உன்னையே மறந்தாய் ஓ திரு இருதயமே. இயேசுவின் மதுர திரு இருதயமே, சேக அக்கினிமயமே, தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. தினமும் நீரெங்கள் சிநேகமாயிருப்பி தேவதயாநிதியே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எம் சிந்தனை சொல் செயல் அனைத்தையுமாய் இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நாங்கள் உம்மிடம் அர்ப்பணித்தோம். ஆசிர்வதித்தீர். எம் உடல் பொருள் ஆவி முற்றும் உம் புகழ் அதிமிக மகிமைக்காக செய்த எல்லா நலன்களுக்காக நன்றி கூறுகின்ற இந்த வேளையில் உமது புகழை நோக்கா வாழ்வனைத்தும் எமக்கு வாழ்வில்லை என்பதனை, பயனில்லை என்பதனை நாளிலே நாங்கள் உணர்ந்தோம். நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதும் நீர் உமது பேரின்ப ராஜ்யத்தில் வைத்து எம்மை அரவணைத்தீர். உம் திரு இருதய நிழலிலே எமக்கு நீர் அடைக்கலம் கொடுத்தீர். அதற்காக நன்றி கூறுகின்றோம். உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். இந்த இரவு வேளையிலும் கூட காலையில் நாங்கள் எவ்வாறு உமது திரு இருதயத்தை நோக்கி கூக்குரலிட்டு எழுந்தோமோ அதே புகழ்ச்சி வழியாக, அதே மாட்சி வழியாக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்தி உமது முன்னிலையில உம் திரு இருதயத்தில இந்த அகிலத்தை ஒப்புக்கொடுக்க ஓடோடி வந்த உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார் என்ற இறை வார்த்தைக்கிணங்க, ஆம் ராஜா, நீர் உரைத்ததை உமது திருவுள்ளத்தின்படி நிறைவேற்றியிருக்கின்றீர். இந்த நாளில அதை நாங்கள் கண்களால் கண்டோம், காதுகளால் கேட்டோம், தொட்டு உணர்ந்தோம். நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம்.
ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் கூட தகப்பனே, தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி புதிய ஆண்டிலே காலடி எடுத்து வைத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களது எல்லா விதமான முயற்சிகளையும் அவர்களது புதிய அனுகூலங்களையும் நீர் ஆசீர்வதித்தீர். நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது அருள் பிரசன்னம் இவர்களோடு இருக்க நீர் கிருபை செய்வீர். அதற்காகவும் நன்றி கூறி உம் திருவடியிலே இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஆண்டவரை, உடல் உள்ள நலம் எதுவுமின்றி மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உமது தெய்வீக இரத்தத்தால் ஆணி பாய்ந்த ஈட்டி பாய்ந்த அந்த திரு இதயத்திலிருந்து வழிந்தோடிய இரத்தத்தால் நீர் அவர்களை சுத்திகரிக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். தகப்பனே இறைவா, பல்வேறு விதமான மனக்கவலைகளினால் ஆண்டவரை வெளியில் சொல்ல முடியாமல் இருக்கின்ற போராட்டங்களினால் தனிமையில் தவிர்த்து வாழுகின்ற இந்த சூழ்நிலையில் அனைத்து பிள்ளைகளையும் இப்படிப்பட்ட பிரச்சனையிலே உழலுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய், தொட வேண்டுமாய், அவர்களுக்கு தனிமையில் இருக்கிற அவர்களை கண்ணீரை நீர் தொடைக்க வேண்டுமாய் ஜெபித்து சிறப்பாக உமது மலரடியிலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். தகப்பன, எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே தொலைபேசி வழியாக இன்னும் பல்வேறு தொலைத்தொடர்பு சாதனங்கள் வழியாக ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரின் விண்ணப்பங்களையும் கண்ணீரோடு ஜெபித்த, கண்ணீரோடு எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகள் அனைவரின் விருப்பங்களையும் எண்ணங்களையும் கவலைகளையும் கண்ணீர்களையும் ஆண்டவரே இந்த நேரத்தில் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படி நிறைவேற்றுவார் என்ற வாக்கை நம்பி நீர் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டம் தீட்டியுள்ளீர். அதன்படி அவர்களை தொடுவீர், ஆசீர்வதிப்பீர், வழி நடத்துவீர், குணப்படுத்துவீர், அனைத்து பிடிகளிலும் இருந்து அவர்களை வெளிக்கொணர்வீர் என்ற நம்பிக்கையில் உம்மிடத்திலே நன்றி கூறி நன்றி என்ற உணர்வோடு இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.